எங்கெல்லாம் ரொம்ப நெருக்கப்பட்டாங்களோ ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறாரு, கீழ்ப்படிஞ்சிருக்கிறாங்க, சூழ்நிலை மாறிடுச்சு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் சூழ்நிலையை மாத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா வேதத்துல எப்படி நடந்திருக்குதுன்னா, ஜெபம் பண்ணுவாங்க, கர்த்தர் ஒண்ணு சொல்லி தருவாரு, அதை செய்வாங்க, அவங்க சூழ்நிலை மாறிடும். இன்னைக்கு காலையிலயும் உங்க சூழ்நிலை நான் பாத்துக்கிறேன்னு கர்த்தர் சொல்ல, நான் சொல்லி தரேன், நீ அதை செய்யி, நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாங்கிற. நிறைய டெட் கேன்சலேஷன், கடன் தள்ளுபடி அப்படின்றது நடந்திருக்குது. நம்முடைய அரசாங்கத்திலும் அப்படியெல்லாம் நடந்திருக்குது. கர்த்தரும் அப்படி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கிறார். யூபிலி ஆண்டு செவன்த் இயர்ல, ஏழாவது ஆண்டுல எவ்வளவு ஒருத்தனுக்கு நீ கடன் கொடுத்தனாலும் மன்னிச்சு விட்டுறாங்க. அப்போ கடனை ஒழிக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு பிளான வச்சிருக்கிறார். கடன் தள்ளுபடி ஆறு வருஷம் தான், ஏழாவது வருஷத்துல எல்லாருடைய கடனும் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும். காட்ஸ் லா அது. சில நேரங்கள் என்ன ஆகுதுன்னா, கணவன் என்ன சம்பாதிக்கிறார் என்னன்னு ஒண்ணுமே மனைவிக்கு தெரியறது இல்லை. நான் சொல்றேன், உட்கார்ந்து பேசி எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு செலவு இருக்கு, இதுல எதை குறைக்கலாம், எப்படி நம்ம கடன்ல இருந்து திட்டமிடாததை நீங்கள் செயல்படுத்த முடியாது. நான் இன்னைக்கு ஆமேன் சொல்லவும் விரும்பல, ஆமேன் கேட்கவும் விரும்பல. திட்டமிடாததை நீங்கள் என்ன பண்ண முடியாது, செயல்படுத்த முடியாது. Do you have a financial plan? ஒரு மாசம் தொடங்குறோம், என் கையில நாற்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் பணம் வந்திருக்கு பிரதர். இந்த வார இந்த மாசத்துல எனக்கு என்னென்ன செலவு இருக்கிறது, எது எதற்காக முக்கியமான செலவுகள் என்ன, அப்படி எடுத்து வைக்கிறோமா? இல்லை. நமக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ எந்த கடன்காரருக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கலாம், யார் யாருக்கு நம்ம முதல்ல கொடுக்கலாம், கொடுத்தது போக மீதி இருக்குமா இருக்காதா, அந்த நிலையில் இருக்கிற இயேசுவின் நாமத்துல குடும்பங்கள் இந்த நிலை மாறுவதாக. இந்த நிலை மாறணும், இந்த நிலை மாறணும், டெட்ல இருந்து வெளியே வரணும், கடன்ல இருந்து வெளியே வரணும். ரைட். இப்போ ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கிறவர் தான், ஆசீர்வதிக்கிறாரு, அளவில்லாம கொடுக்கிறாரு. இது இது வரைக்கும் நான் அனுபவிக்கிறது எல்லாமே கர்த்தர் கொடுத்தது தான். ஆனால் நாம் உண்மையா இல்லாததினால், நாம் சரியாய் கையாளாததினால், பொருளாதாரத்தை சரியாக கையாளாததினால், நம்மளுடைய இஷ்டம் போல செலவு செய்ததினால், ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருந்ததுனால இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்துட்டோம், கடன்ற நிலைக்கு வந்துட்டோம். பரவாயில்ல, நான் சொல்றேன், இங்கிருந்தும் கர்த்தர் உங்களை சொல்லி கொடுத்து வெளியே கொண்டு வரணும்னு விரும்புறார். பிரதர், நான் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள வந்துட்டேன், கடனுக்குள்ள வந்துட்டேன், என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலன்னு சொல்றீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களோட தான் பேச விரும்புறார், உங்களோட தான் பேச விரும்புறார். பைபிள்ல இந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்களை சிலரை கர்த்தர் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். பினான்சியல் நெருக்கடியில் இருந்தவங்களை கர்த்தர் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம். எங்கெல்லாம் ரொம்ப நெருக்கப்பட்டாங்களோ ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறாரு, கீழ்ப்படிஞ்சிருக்கிறாங்க, சூழ்நிலை மாறிடுச்சு. கவனிங்க, இங்க கவனிங்க.
நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் சூழ்நிலையை மாத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா வேதத்துல எப்படி நடந்திருக்குதுன்னா, ஜெபம் பண்ணுவாங்க, கர்த்தர் ஒண்ணு சொல்லி தருவாரு, அதை செய்வாங்க, அவங்க சூழ்நிலை மாறிடும். இன்னைக்கு காலையிலயும் உங்க சூழ்நிலை நான் பாத்துக்கிறேன்னு கர்த்தர் சொல்ல, நான் சொல்லித்தரேன், நீ அதை செய்யி, நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாங்கிறார். நிறைய டெட் கேன்சலேஷன், கடன் தள்ளுபடி, அதாவது கடன் தள்ளுபடி அப்படின்றது நடந்திருக்குது. நம்முடைய அரசாங்கத்திலும் அப்படியெல்லாம் நடந்திருக்குது. கர்த்தரும் அப்படி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கிறார். யூபிலி ஆண்டு, ஏழாவது வருஷம் யூபிலி ஆண்டு. பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறாரு. செவன்த் இயர்ல, ஏழாவது ஆண்டுல எவ்வளோ ஒருத்தனுக்கு நீ கடன் கொடுத்தனா மன்னிச்சு விட்டுறாங்கிறார். அப்போ கடனை ஒழிக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு பிளானை வச்சிருக்கிறார். கடன் தள்ளுபடி ஏழு வருஷம்தான், ஆறு வருஷம் தான், ஏழாவது வருஷத்துல எல்லாருடைய கடனும் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும். காட்ஸ் லா அது. இன்னைக்கும் நிறைய பேர் எப்படி எதிர்பார்க்கறாங்கன்னா, நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் என் கடனையே தள்ளுபடி பண்ணிட்டா. தள்ளுபடி பண்ண மாட்டாரு, நான் நான் ஜெபம் பண்றேன், பண்ணாதீங்க ஆண்டவரே. ஏன்னா ஒரு கடனை தள்ளுபடி பண்ணா நீங்க அடுத்து என்ன பண்ணுவீங்க? இப்ப ஆண்டவர் உங்க கடனை தள்ளுபடி பண்ண விரும்பல, உங்களை மாத்திட்டா கடன் வாங்குறதே நிறுத்திடுவீங்க. நீ சூப்பர் நேச்சுரல் டெட் கேன்சலேஷன் கர்த்தரால செய்ய முடியாதானா? கண்டிப்பா செய்ய முடியும். ஆனா இப்ப செஞ்சா அது உங்களுக்கு தான் டேஞ்சரு. நீங்க கடைசி வரைக்கும் என்ன பண்ணவே மாட்டீங்க, மாறவே மாட்டீங்க. கடனை தள்ளுபடி பண்ண பண்ண நம்ம மறுபடியும் என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம், வாங்கிட்டே இருப்போம். வேண்டாம், கர்த்தர் நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்து கடன் வாங்காத அளவுக்கு மேனேஜ் பண்ற விஸ்டம் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கட்டும். ஆமென். சோ பைபிள் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ, பொருளாதாரத்துல கஷ்டப்பட்டாங்களோ, வேற வழி இல்லாமல் தங்கள் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். கர்த்தர் ஒரு ஆலோசனை தருகிறார், அதை செய்கிறார்கள், அவர்கள் விடுதலை ஆகிறார்கள், அவர்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது என் ரெண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள்.
போதும், கவனிங்க. தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியா இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, Elisha, Elisha was a greatest prophet. Elisha மிகப்பெரிய தீர்க்கதரிசி, நமக்கு தெரியும். அதாவது அந்த காலகட்டத்தில் கர்த்தரால் வல்லமையா பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனுஷன் எலிசா. அந்த எலிசாவின் புத்திரர் அப்படின்னா சன்ஸ் ஆஃப் ப்ராஃபட்ஸ். அன்னைக்கெல்லாம் எப்படி எப்படின்னா, ஒரு ஊழியக்காரக்காரனா ஊழியக்காரர் உருவாக்குவார். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருவர் ஊழியக்காரருக்கு ஊழியத்தில் கூட இணைந்திருந்து கற்றுக்கொண்டிருந்த ஒரு மனுஷன் என்ன பண்றாரு, கடனை வாங்கி வச்சுட்டு அவர் என்ன ஆயிட்டாரு? அப்ப உங்க ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கும் பினான்ஸுக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்தாலும் நீங்க மிஸ்மேனேஜ் பண்ணீங்கன்னா அதுக்கு கர்த்தர் பொறுப்பு அல்ல.
நீங்க பயங்கரமா பிரேயர் பண்றவங்களா இருக்கலாம், நீங்க சர்ச்சுக்கு ரெகுலர் கம் கமரா இருக்கலாம், நீங்க வசனத்தை வருஷக்கணக்கா கேட்டவங்களா இருக்கலாம், பட் ஸ்டில் ஊழியத்திலும் இருக்கலாம், கடனிலும் இருக்கலாம். ஆமென்.